ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. அடிக்கிற வெயிலுக்கு எவ்வளோதான் சில்லுன்னு சாப்பிட்டாலும் பத்தவே பத்தாது. சாப்பிட்ற ஸ்நாக்ஸ்ல இருந்து எல்லாமே ஜில்லுன்னு இருந்தா சூப்பரா இருக்கும். நல்லா குளு குளுன்னு வயிற்றுக்கு குளிர்ச்சியாகவும் உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியாகவும் செம்ம டேஸ்டியான தயிர் வடை நல்ல சாஃப்டா அப்படியே ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே சூப்பரா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோங்க. இப்ப இந்த டேஸ்டி அண்ட் சாஃப்டான தயிர் வடையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தயிர் வடை செய்யறதுக்காக மிக்சிங் பவுல்ல 1.5 கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து ஒரு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. உளுந்தை ஒரு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது 1.5 மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. இப்ப நான் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிருந்தேங்க. உளுந்து நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்க. ஒரு உளுந்து எடுத்து உடைச்சு பாத்தீங்கன்னா ஈஸியா ரெண்டா உடையணும். உளுந்து நல்லா ஊறி இருக்கு. ஊறி வந்த உளுந்த கிரைண்டருக்கு மாத்திக்கலாம். நான் இன்னைக்கு அதிக அளவு போட்டிருக்கிறனால கிரைண்டர்ல அரைச்சுக்கிறேன். கம்மியான குவாண்டிட்டி நீங்க உளுந்து சேர்க்கிற மாதிரி இருந்தா நீங்க மிக்சிலேயே அரைச்சுக்கலாம். இப்ப ஒரு கையளவு உளுந்த கிரைண்டர்ல ஆட் பண்ணிட்டு ஓட விட்டு உளுந்து வந்து சேர்த்துக்கலாங்க. எடுத்தோடனே தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமா உளுந்து ஆட் பண்ணி நல்லா அரைய அரைய நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் 1 கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இடையில இடையில அப்படியே வந்து எடுத்து விட்டுக்கலாம். சைட்ஸ்ல ஒட்டிட்டு இருக்கிற உளுந்தெல்லாம் வந்து நல்லா எடுத்து விட்டுக்கலாங்க. ஒரு 10-15 நிமிஷத்துலயே உளுந்து நல்லா பொங்கி நல்லா அரைஞ்சு வந்துடும். மாவை ஆடிக்கிட்டு இருக்கும் போதே 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. கல்லுப்பை இந்த மாதிரி மாவு ஆட்டிட்டு இருக்கும் போதே நான் சேர்த்துக்கிறேன். நீங்க சால்ட்டா இருந்தா மாவு அரைச்சதுக்கு அப்புறம் கூட ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்புங்கிறனால கரைய லேட் ஆகுங்கிறனால மாவு ஆடிட்டு இருக்கும் போதே நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா அரைஞ்சிட்டு இருக்கு. இப்போ பாருங்க, நல்லா கிரைண்டர் ஃபுல்லா பொங்கி வந்திருக்கு. உளுந்தும் நல்லா அரைபட ஆரம்பிச்சிருச்சு. சைடெல்லாம் எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கேன். எனக்கு மொத்தமாக 1.5 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுங்க. தண்ணியை வந்து நீங்கள் அப்பப்போ தெளிச்சு தெளிச்சு விட்டு தான் வந்து அரைக்கணும். எக்ஸாக்டான தண்ணி அமௌண்ட் வந்து ஒவ்வொரு உளுந்துக்கும் மாறுபடும். உங்க உளுந்துக்கு தகுந்த மாதிரி நீங்க தண்ணியை தெளிச்சு தெளிச்சு விட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம 1.5 கப் அளவுக்கு உளுந்துக்கு 1.5 கப்ல இருந்து 2 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். இப்ப உளுந்து பாருங்க, நல்லா அரைஞ்சு வந்துருச்சு. கையில எடுத்து ஈஸியா இந்த மாதிரி போடுறதுக்கு வரணும். இப்ப நம்ம உளுந்து வந்து நல்லா ஆடிருச்சு. இப்ப நம்ம அரைஞ்ச உளுந்த வெளியே எடுத்துக்கலாங்க. அப்படியே கிரைண்டரை ஓட விட்டே நான் அப்படியே வெளியே எடுத்துக்கிறேன். அரைஞ்ச உளுந்து மாவை நான் எல்லா உளுந்து மாவையுமே நான் வெளியே எடுத்துட்டேன். பாருங்க, நம்ம உளுந்து மாவு எந்த அளவுக்கு ஃபுல்லா வந்திருக்குன்னு. நல்லா கை வச்சு அடிச்சு ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது நல்லா ஃபிளஃபியாவும் நல்லா பொங்கியும் நம்மளுக்கு வடை வந்து கிடைக்கும். இப்போ ஒரு 2 செகண்ட் நல்லா அடிச்சுட்டேன். பாதி உளுந்து மாவை நான் தனியா எடுத்து வச்சுக்கிறேங்க. இது வந்து சாம்பார் வடைக்காக நான் தனியா எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பாதி உளுந்து மாவை வெளியே எடுத்துட்டேன். இப்போ இந்த உளுந்து மாவை மறுபடியும் நல்லா ஒரு 2 செகண்ட் கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா அடிச்சு கலந்துட்டேன். இப்போ அடிச்சு கலந்துட்டு கையில நல்லா தண்ணி தொட்டுட்டு மாவை அழகா எடுத்து இந்த மாதிரி ஓட்டை பண்ணி போடும்போது ஈஸியாவே உங்களுக்கு வரும். நம்ம உளுந்து மாவு கன்சிஸ்டன்சி கரெக்டா இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு கையில இந்த மாதிரி எடுத்து போடுறதுக்கு வரல அப்படின்னா இந்த மாதிரி வீட்டில் டீ வடிகட்டி இருக்கும். டீ வடிகட்டி இருந்துச்சுன்னா அதுல நல்லா தண்ணியை நனைச்சிட்டு நம்ம மாவை வந்து கொஞ்சமா இந்த மாதிரி சேர்த்துட்டு நடுவுல தேவையான சைஸுக்கு ஓட்டை போட்டு இந்த மாதிரி அழகா திருப்பி விட்டீங்கனாலே உங்களுக்கு உளுந்து வடை ஷேப்பா கரெக்டா கிடைச்சிரும். எண்ணெயில பொரிஞ்சு வரும்போது கரெக்டா இருக்கும். இப்ப பாருங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும். கையில எடுத்து போடுறது இன்னுமே ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்ப நம்ம உளுந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. இதோடவே 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா அடிச்சு கலந்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி மாவை நல்லா அடிச்சு கலந்துட்டேன். இப்ப மாவு நமக்கு ரெடியா இருக்கு. இப்ப நம்ம உளுந்து வடைய எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ஆயில நல்லா ஹை ஃபிளேம்ல வச்சு சூடுபடுத்திக்கோங்க. ஆயில் நல்லா சூடா இருக்கணும். நம்ம உளுந்து மாவை சேர்த்த உடனே பொங்கி வரணும். மீடியமான ஹீட்ல இருக்கிற ஆயில பொரிச்சு எடுத்தீங்கன்னா வடை எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ ஆயில் நல்லா சூடா இருக்கு. இப்போ நம்ம வந்து வடையை போட்டுக்கலாம். ஒவ்வொரு வடையா எண்ணெயில இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். கையில எடுத்து நல்லா கையில நல்லா தண்ணி தொட்டுட்டு மாவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாவே வரும். இப்போ பாருங்க, நான் டீ வடிகட்டிலையும் மாவை சேர்த்து இந்த மாதிரி வடை போட்டுக்கிறேன். அழகா நம்மளுக்கு வருது. நம்ம மாவுல அரிசி எதுவுமே, அரிசி மாவு கடலை மாவுன்னு எதுவுமே சேர்க்கல. நம்ம உளுந்து மட்டும் தான் சேர்த்து பண்ணியிருக்கோம். ரொம்பவே கிறிஸ்பியாகவும் டேஸ்டாகவும் வருங்க. அரிசி மாவெல்லாம் சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. நார்மலான வடை செய்யும் போது எக்ஸ்ட்ரா கிறிஸ்பிக்காக நம்ம அரிசி மாவு வந்து சேர்ப்போம். நம்ம தயிர் வடைக்கு அரிசி மாவு சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஒவ்வொரு வடையா எண்ணெயில வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா ஹை ஃப்ளேம்லயே பொரியட்டும். போட்டோடனே திருப்பி விடாம ஒரு 2 செகண்ட் அப்படியே விட்டுட்டு மெதுவா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, திருப்பி விட்டுக்கிறேன். நல்லா செவக்க வடை பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வடை நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஆயிலோட சலசலப்பும் நல்லா அடங்கிடுச்சு. வெளியே எடுத்துடலாங்க. வெள்ளையா இருக்கும் போதே நீங்க வடையை வந்து வெளியே எடுத்துட்டீங்கன்னா நம்ம தயிர்ல ஊற வச்சு சாப்பிடும் போது வடை பிஞ்சிடும். இந்த மாதிரி நல்லா வந்து ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் வெளியே எடுத்துக்கோங்க. அப்பதான் கரெக்டா இருக்கும். இப்போ அவ்வளவுதான், நம்ம வடையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நான் வெளியே எடுத்துட்டேங்க. இப்போ இன்னொரு பேட்ச் வடையையும் இது போலவே பொரிச்சு எடுத்துக்கலாம். கையிலேயே நான் வந்து நல்லா தண்ணி தொட்டுட்டு மாவு எடுத்து நான் இந்த மாதிரி தட்டி தட்டி போட்டுக்கிறேன். இப்போ இந்த பேட்சும் பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு. வடையை நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா பொரிச்சுக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளோட உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சுங்க. உளுந்து வடைக்கு நம்ம தயிர் சேர்க்கணும். தயிர் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு 1/2 லிட்டர் தயிர் வந்து எடுத்து வச்சிருக்கேன். நல்லா விஸ்க் வச்சு நல்லா க்ரீமியா அடிச்சு விட்டுக்கலாங்க. கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா க்ரீமியா அடிச்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா இந்த மாதிரி க்ரீமியா அடிச்சு விட்டுக்கிறேன். கொஞ்சம் கூட கட்டி இல்லாம நல்லா இந்த அளவுக்கு சில்கி கன்சிஸ்டன்சில தயிர் அடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தயிர் ரெடி ஆயிருச்சு. தயிருக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பேன்ல 3 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்ச உடனே 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதுலயே 1 இன்ச் அளவு இஞ்சியை நல்லா பொடியா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய நல்லா பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இதோடவே கடைசியா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்ப ஸ்டவ் அணைச்சிட்டு அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். கடைசியாக தான் பெருங்காய பொடி சேர்க்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம தாளிப்பை தயிரோடவே மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ தயிருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் நல்லா கெட்டியா இருக்கிறனால இதுலயே ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது தயிர் ரொம்ப நேரத்துக்கு புளிக்காமையும் நம்ம சாப்பிடும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு பாலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்மளோட தயிர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வடையை தயிரில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வடை பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு, பார்க்கவே எவ்வளோ எம்மியாக இருக்கு பாருங்க. நல்லா மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. பார்க்கும்போதே தெரியும். பிச்சு காமிக்கிறேன் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்க. நம்மளோட உளுந்து வடை சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இதை டீக்கு நீங்க அப்படியே வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தயிரோட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தயிரோட மிக்ஸ் பண்றதுக்கு முன்னாடி வடையை வெறும் தண்ணியில போட்டு நம்ம வந்து தயிரோட மிக்ஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி செய்யாம இப்போ நான் சொல்ற மெத்தட்ல செஞ்சீங்கன்னா இன்னுமே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். பவுல்ல 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துருக்கேன். இதுலயே ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வடையிலயும் உப்பு சேர்த்திருக்கோம், தயிர்லயும் உப்பு சேர்த்திருக்கோம். இதுலயும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வெறும் தண்ணியில வடையை நினைச்சு தயிர்ல ஆட் பண்றதை விட இந்த மாதிரி மோரோட சேர்த்து நம்ம வந்து வடையை நல்லா ஊற வச்சுட்டு நம்ம தயிர் சேர்த்து சாப்பிடும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம செஞ்சு வச்சிருக்கிற வடையை ஒவ்வொன்றா சேர்த்து ஒரு 2ல இருந்து 3 செகண்ட் அப்படியே உள்ள டிப் பண்ணிட்டு ஒரு 2ல இருந்து 3 செகண்ட் அப்படியே உள்ள டிப் பண்ணிட்டு வெளியே எடுத்துடலாம். இப்போ நான் வெளியே எடுத்துறேன். இதே போலவே மற்ற வடைகளையும் நம்ம வந்து மோர்ல நல்லா நனைச்சிட்டு வெளியே எடுத்துக்கலாங்க. ஒரு 3 செகண்ட் அளவுக்கு மட்டும் நீங்க உள்ள வந்து திருப்பி திருப்பி விட்டு நல்லா ஊற வச்சிங்கன்னா போதும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதையும் நான் வெளியே எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம மோரில் ஊற வச்ச வடையில நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற தயிர் தாளிப்பை வந்து சேர்த்துக்கலாம். மேலே நல்லா ஃபுல்லாக அந்த வடையே தெரியாத அளவுக்கு நம்ம தயிரை வந்து ஊற்றிக்கணும். நல்லா மூழ்கிற அளவுக்கு தயிர் வந்து ஊற்றிட்டு மேலே கொஞ்சமாக கேரட் துருவினது சேர்த்துக்கிறேன். இதுலேயே உடச்ச பூந்தி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கார பூந்தி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மிளகாத்தூள் வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கலாங்க. நறுக்கின மல்லித்தலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு பிளேட் வந்து ரெடி பண்ணிட்டோம். இன்னொரு பிளேட்டும் இது போலவே ரெடி பண்ணிக்கலாம். மோரில் ஊற வச்ச வடையை வச்சுட்டு மேலே நல்லா தயிர் மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கலாம். கேரட்டு, பூந்தி, கொத்தமல்லி தலையும் சேர்த்து கொஞ்சமாக மிளகாத்தூளையும் தூவி விட்டுருக்கேன். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே கடையில் கிடைக்கிற மாதிரி செம்ம டேஸ்டியாக ரெடியாக இருக்கு. சாப்பிடவும் செம்ம சாஃப்டாக நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம உளுந்து வடையை நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. அப்படியே ஸ்பூன் பட்டோனையே கட் ஆகிடும். அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் நல்ல ஜூஸியாகவும் இருக்குங்க.
நல்லா தயிரோட சேர்த்து அப்படியே முக்கி வடையை அப்படியே பிச்சு எடுத்தோம்னா செம்ம சாஃப்டாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். பாருங்க, நம்ம வடை எவ்வளோ சாஃப்டா எவ்வளோ ஜூஸியா இருக்குன்னு கையில் எடுக்கும் போதே அவ்வளோ சாஃப்டா இருந்ததுங்க. எவ்வளோ நல்லா ஊறி இருக்கு பாருங்க. தயிரெல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு. இதே போலவே நீங்களும் இந்த சாஃப்ட் அண்ட் ஜூஸியான தயிர் வடையை நல்லா குளு குளுன்னு இந்த வெயில் காலத்துல செஞ்சு பாருங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் எடுத்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இது போல நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.